Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். சிம்மம். சிம்ம ராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. 7ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன் இந்த 3 கிரகங்களும் அமர்ந்திருக்காங்க. 8ல ராகு, 9ல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியை ஏற்கனவே சனி பார்த்துட்டு இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் இந்த மாதம் சனியோட ஆதிக்கத்துல இருக்கார். மார்ச் 15ஆம் தேதி சூரியன் சனியோட ஆதிக்கத்திலிருந்து விலகினாலும் 8ல மறையிறார், ராகுவோடையும் இணையிறார். அதனால இந்த மாதம் ஒரு சுமாரான மாதமாகவே ஆரம்பிக்கிறது சிம்ம ராசிக்கு. 9ஆம் இடத்துல இருக்கிற குரு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்தாக உங்களுக்கு இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருந்து குரு உங்களோட ராசியை பார்க்கிறார். குரு 9ஆம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு காணாமல் போயிடும். குரு சிம்ம ராசிக்கு ஒரு ஸ்பெஷலான கிரகம். எப்படின்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி குரு, அதிர்ஷ்டஸ்தான அதிபதி. எல்லாருக்கும் 5ஆம் அதிபதியா குரு இருக்க மாட்டார். ஒருத்தருக்கு 6ஆம் அதிபதியா இருப்பார், 7ஆம் அதிபதியா இருப்பார், இப்படி இருப்பார். உங்களுக்கு ஸ்பெஷலான கிரகம் குரு, 5ஆம் அதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், பாக்கியங்களையும் கொடுப்பார். உங்களுக்கு 9ஆம் இடத்தினுடைய பலன்களான பாக்கியங்கள், பூர்வ புண்ணியத்தின் மூலமான பலன்கள், உங்களுடைய முன்னோர்களின் சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம், தந்தையால உங்களுக்கு நன்மைகள், தந்தையின் சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள், இந்த மாதிரி அனைத்து நன்மைகளையும் உங்களுக்கு குரு இப்போ கொடுத்துட்ருக்கார். பிறகு எந்த கிரகம் எங்கே இருந்தா என்ன, குரு உங்களுக்கு நன்மையை கொடுக்குற இடத்துல இருந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காலம் நகர்ந்துட்டுருக்கும். ஆனாலும் சூரியன்கிறது உங்களுடைய ராசி அதிபதி. சூரியன்கிறது நீங்க தான். சூரியன் சனியோட சேர்றதுனால உங்களுடைய மனது குழப்பமடையும். உங்களால் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூட பாதிக்கப்படுற சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் குருவின் பார்வை அதை நிவர்த்தி செய்து நடந்தாலும் சூரியன் சனியோட சேர்றதும் 8ல மறையிறதும் ஒரு நல்ல அமைப்பு இல்லை. உங்களுடைய ஆரோக்கியத்துல கூட நீங்க இப்ப கவனமா இருக்கணும்.
அடுத்ததாக தொழில், வேலை, பணவரவு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு வேலை கிடைக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. பணவரவுக்கு கேது 2ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் புதன் நீச்சம் அடைகிறதுனாலையும் இந்த மாதம் கொஞ்சம் தடைகள் இருக்குது. ஆனாலும் குருவோட பார்வை உங்கள் மேலே இருக்கிறதுனால பணவரவு நல்லபடியாகவே வந்துட்டுருக்கும். தடைகள் இருந்தாலும் அதை தாண்டியும் உங்களுக்கு பணவரவு வரும். உங்களுடைய தொழில் நன்றாகவே இருக்கும் இந்த மாதம். ஏன்னா சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்ததா 7ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரனுக்கு சனியோட வீடு ஒரு நல்ல இடம்தான். உங்களுடைய தொழில் அமைப்பு, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு சும்மா இருக்க முடியாமல் வேலைப்பளு அதிகமாக இருக்கும் உங்களுடைய தொழில் விஷயத்துல. குறிப்பாக ரியல் எஸ்டேட் வியாபாரமெல்லாம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது. ஒரு வியாபாரம் நடக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வியாபாரம் நல்லாவே நடக்கும். அடுத்ததாக குடும்ப சூழ்நிலை தான் கொஞ்சம் பிரச்சனையில இருக்குது. ஆனாலும் கெட்டதுலேயும் ஒரு நன்மையான அமைப்பு. சூரியனோட சனி சேர்ந்து இருக்கிறதுனால என்னதான் சண்டை போட்டாலும் பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுக்காம இருப்பீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனால் மார்ச் 15ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வரதுனால கடுமையான வாக்குவாதம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லபடியாக இருக்குது, ரொம்ப நன்றாகவே இருக்குது. ஏன்னா 4ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய மனம் படிப்பில் தான், உங்களுடைய கவனம் ஃபுல்லாக படிப்பில் தான் இருக்கும். நல்லா படிச்சிருவீங்க. ஆனாலும் கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் காதல் கீதல் அந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் ஈடுபடக்கூடாது. இப்போது கிரக சூழ்நிலைகள் அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.